வணக்கங்க. நம்ம இன்னைக்கு Arusuvai Adisilல பரங்கிக்காய் மஞ்சள் பூசணிக்காயை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் ட்ரை பண்ண போகிறோம். நம்ம பரங்கிக்காயை வச்சு கூட்டு, பொரியல், சாம்பார் இதெல்லாம் வச்சு பார்த்துருப்போம். பரங்கிக்காயை வச்சு karakuzhambu, அது செட்டிநாடு ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். சோறில் போட்டு பிசைஞ்சு ஒரு வாய் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளவு சூப்பராக இருக்குங்க. நான் சொல்கிறத விட நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு செய்கிறதுக்காக ஒரு ஸ்பெஷல் மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்காக கடலப்பருப்பும் கொத்தமல்லி விதையும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கூடவே ரெண்டு வரமிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வறுத்து விடுங்க. இது நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்து விட்டதுக்கப்புறம் வெளியில் எடுத்து வச்சு ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். அந்த மாதிரி இதை நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போது நான் ஒரு பூசணிக்காய், நான் காட்டின அளவுக்கு பூசணிக்காயை கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே கொஞ்சம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியும் கரைச்சி வச்சுக்கலாங்க. பூசணிக்காய் உங்களுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ குழம்பு வைக்கிறதுக்காக ஒரு வாணலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கலாங்க. கூடவே தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், வெந்தயம் எல்லாம் சேர்த்து தாளிச்சு விட்டுக்கலாம். ஒரு ஏழு எட்டு பூண்டு வந்து நல்லா நசுக்கி சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்திக்கோங்க. இது நல்லா வதக்கி விடலாம். பூண்டு நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டதுக்கு அப்புறம் வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் நான் அரை வெங்காயம், கொஞ்சம் பெரிய சைஸ் வெங்காயம் அரை வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட இதில் சேர்த்திக்கலாம். அப்படி சேர்த்துறீங்கன்னா ஒரு பத்து வெங்காயம் சேர்த்திக்கோங்க. வெங்காயமும் நல்லா வதக்கினதுக்கு அப்புறம் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சம் உப்பும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம நறுக்கி வச்சிருக்கிற பூசணிக்காயை சேர்த்திக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு பூசணிக்காய் நல்லா சேர்த்திக்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. நம்ம ஏற்கனவே இந்த பொடியில் எல்லாமே சேர்த்துருக்கோம். இருந்தாலும் கொஞ்சம் காரம் வேணுன்றதுக்காக நான் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நம்ம அரைச்சி வச்ச பொடியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த காயில் நல்லா வர அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இது வேகட்டும். அதுக்கப்புறம் கால் கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ அது மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விடுங்க. மூடி போட்டு வேக விடுங்க, அப்போ தான் சீக்கிரம் வெந்துடும். அது இந்த காய் சீக்கிரம் வெந்துருன்றதுனால ரொம்ப நேரம் வேக விடாதீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டால் போதும். நடுவில் எடுத்து கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு மூடிடுங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்குங்க. ரொம்ப கொல கொலன்னு வேகக்கூடாது இந்த காய், கொஞ்சம் நெத்தாக வெந்திருக்கணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்திருக்கணும்.
இந்த சமயத்தில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை சேர்த்திக்கலாம். வெந்ததுக்கப்புறம் புளி ஊற்றுங்க, இல்லைன்னா ரொம்ப வேகாமல் போயிடும், நறுக்கு நறுக்குன்னு இருக்கவும் கூடாது. புளி ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. நல்லா கொதி வரணுங்க. புளி ஊற்றி கிளறி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி நல்லா தகதகன்னு கொதிக்கணும். இந்த சமயத்தில் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, இந்த குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு அப்படியே வீடே மணக்கிற சுவையில் தரமான குழம்புங்க. புளிக்குழம்பு பிடிக்காதவங்க கூட இன்னும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. இந்த குழம்புக்கு அவ்வளோ டேஸ்ட் இருக்குதுங்க. நீங்கள் ஒரு முறை நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்புக்கு சுட சுட சோறு பொங்கி கூடவே ரெண்டு சுட்ட அப்பளமும் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளவு சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்களே கமெண்ட்டில் சொல்லுவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவை உங்கள் சமைக்கிற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விட்டு உங்களோட கமெண்ட்ஸையும் தெரியப்படுத்துங்க. இதுவரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.